இப்போ இந்த பக்கத்து சேஷாத்திரின்னு தம்பி வர்றாரு, நல்ல பேச்சாளர், எல்லாம் ஐடி தான், தெளிவான பிள்ளை. பேசுங்க, புத்த புராணம் பார்த்த மாதிரி இருக்கும்.
பெருமதிப்பிற்குரிய நடுவரையா உள்ளிட்ட இந்த மேடையை வணங்கி இன்று திருமணம் காணுகின்ற மணமக்களை வாழ்த்தி இந்த அரங்கில் நிறைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வணங்கி என் விவாதத்தை தொடங்குகிறேன். எனக்கு முன்னாடி மீனா அவர்கள் பேசினாங்க. எனக்கும் புலவர் ஐயாவுக்கும் வயசாயிடுச்சான். நீங்க வேணா பாருங்க, மீனாக்கு வயசே ஆகாது. எங்களுக்கெல்லாம் 30க்கு அப்புறம் 31னா அவங்களுக்கு 30க்கு அப்புறம் 29, 28. இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு பட்டிமன்றம் கூப்பிட்டீங்கன்னா ஒரு 20 வயசுல பேசுவாங்க அவங்க.
அடேப்பா.
நாங்கெல்லாம் 80 வயசுல பேசுவோம். ஒரு லாஜிக்கே இல்லாம துவங்கி இருக்காங்க. அதை தான் நான் பதிவு பண்ண விரும்புறேன். இன்னொன்னு சொன்னாங்க, அவங்க வீட்டுல சொந்தக்காரவங்க வந்து வாசல்ல நின்று வணங்கி வணங்கி எல்லாரையும் கூப்பிட்டு 80 கிலோ இருந்தவங்க 50 கிலோ ஆயிட்டாங்களாம். இது ஒரு விதத்துல நல்லது தாங்க மீனா, சுகர் வராம இருக்கும்.
ஓ.
இப்போ ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கிட்ட கொடுத்து 50 கிலோ ஆண்கள் எல்லாம் 80 கிலோ ஆயிடுதுங்க. அப்புறம் எந்த டாக்டர் கிட்ட போய் வெயிட்டை குறைக்கலாம்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சுட்டு போயிடலாமே. இன்னைக்கு எல்லாரும் மேக்கப் போட்டுட்டு அழகா இருக்காங்களாம் மணமக்கள் பக்கத்துல, சொன்னாங்களா இல்லையா?
ம்.
இப்போ சிக்கலே அதுதான், மணப்பொண்ணு யாருன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ. ஓ, அது ஆ.
எல்லாம் ஒரே மாதிரி போட்டி போட்டுட்டு எல்லாம் ஒரே மாதிரி. இந்த பஃபேல எல்லாம் ஒரு குச்சி வைப்பீங்கல்ல, உருளைக்கிழங்கு கறி தக்காளி ரசம்னு, அது மாதிரி இதுதான் மணமகள்னு ஒரு போர்டு வச்சிருங்க. அதை பார்த்தா தான் புரியும். இதெல்லாம் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்ல புதுசா பண்ண ஆரம்பிங்க. இன்னொன்னு சொன்னாங்க, சமத்துவ கல்யாணம் நடக்குதான் இப்போ. அது சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, மாப்பிள்ளை மண்டிட்டு பெண்ணின் கையில மோதிரம் போடுறானா. இது சமத்துவமா? அவன் மண்டிட்டு கீழே கிடக்கான், பொண்ணு நின்றுட்டு இருக்கு.
ஆ.
இதுல எங்கம்மா சமத்துவம் வந்துச்சு உங்களுக்கு? லாஜிக்கோட பேசுங்க. வாழை மரத்தை வெட்டிட்டு அதுல இருந்து நீர் வருதான், அது பெண்ணின் கண்ணில் வர கண்ணீரா
அது மாப்பிள்ளை மண்டிட்டு தான் முதலத்தை போட்டாரு.
அப்படிதான் சொன்னாங்க.
ஆ.
வாழை மரத்தை வெட்டினா நீர் வருதா, அது ஏன் பெண்ணின் கண்ணீர்னு பாக்குறீங்க? ஆணின் கண்ணீர் அந்த மாதிரி இருக்காதா? இன்னொன்னு சொன்னாங்க, இன்னைக்கு எல்லாம் இ இன்வைட் அனுப்புறாங்களாம், சொந்தக்காரங்க பேர் போடலன்ற பிரச்சனையே இல்லையா.
ம்.
இப்ப இ இன்வைட் அனுப்புறதுல என்ன தெரியுமா பிரச்சனை? வாட்ஸ்அப்ல அனுப்பும்போது அது நமக்கு பர்சனலா வந்த மெசேஜா ஃபார்வர்ட் மெசேஜானா தெரியல, கல்யாணம் நடக்கிறதே அவனுக்கு தெரியல.
ம்.
இவங்க இ இன்வைட் அடிச்சுட்டு சும்மா உட்காந்துருக்காங்க. சித்தப்பாக்கு இ இன்வைட் அனுப்பிச்சிட்டு வான்னா அவர் என்ன நேர்லயே வருவாரு, ஜூம் லிங்க் இருக்கா இல்லைன்னா யூடியூப்ல இருக்கா அப்படின்னு கேட்பாரு. சித்தப்பா நீங்க வந்து சாப்பிட வேணாமா, ஜொமாட்டோல அனுப்பிச்சிடுமா.
மொய் எழுத வேணாமா, ஜிபேல பண்ணிடுறோமா? சொந்தக்காரங்க நேர்ல வந்து பார்த்து நெருக்கமா நடக்கிற கல்யாணம் எப்படி, தள்ளி தள்ளி நின்று நடக்கிற கல்யாணம் எப்படி?
ம்.
என்ன பேசுறீங்க நீங்க?
இப்போ சொந்தக்காரங்க தள்ளி தள்ளி நிற்கிறாங்க.
ஆமா ஐயா, தூரமா நிக்கிறாங்க, வீட்லயே இருந்துடுறாங்க.
ஆ.
பெண்கள் அன்னைக்கு வந்து மாற்றுத்திறனாளி அப்படின்னு சொன்னாங்க. அந்த சொல்லுல இருக்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதோ ஒரு திறமை சூப்பரா இருக்கும்.
ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற பெண்களுக்கு எந்த திறமையும் இல்லையம்மா.
ஓ,
சமைக்கிறது கூட நீங்க சமைப்பீங்களான்னு நாசுக்கா கேக்குறீங்க, கேட்டா சமத்துவன்றீங்க. இன்னைக்கு இந்த கூட்டத்தையே பாருங்க ஐயா, இளைஞர்கள் அதிகமா இருக்காங்களா, 45+ அதிகமா இருக்காங்களா?
45க்கு மேலே தான் அதிகமாக இருக்காங்க.
அதுலயும் 1-2 சின்ன பயல்க இருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா கையில மொபைலை வச்சுக்கிட்டு வீடியோ கேம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ.
கல்யாணத்தை பார்த்தா ஒரு சின்ன புள்ள இருந்துச்சுன்னா கூப்பிட்டு கேளுங்க கல்யாணம் எப்படி நடந்துச்சு.
ஆ.
இதைத்தான் நாங்க சொல்ல வரோம். மீனா வந்து ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இன்னைக்கு நடக்கிற கல்யாணத்துல தான் அவங்களுக்கு லாபம் அதிகம். ஏன் அப்படின்னா அதனால தான் அந்த பக்கம் பேசுறாங்க. இந்த வீட்டுல கல்யாண வீட்டுல வந்துட்டா அந்த பெண்களுக்கெல்லாம் மெஹந்தி ஒன்று போட்டு விட்டுருவாங்க தெரியுங்களா? அது ஏன்னு கேட்டேன் ஒரு ஈவென்ட் மேனேஜர் கிட்ட. பெண்கள் எல்லாம் வேலை செய்வாங்கல்ல, அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்து கையில மெஹந்தி போட்டு அப்படியே ஒரு 5 மணி நேரம் உட்காந்து வச்சுட்டா அந்த வேலையை இவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. இவங்க எக்ஸ்ட்ராவா பில்லு போட்டுடலாம். இவங்க பிஸ்னஸ்ல வளர்க்கறதுக்காக. சார், அந்த காலத்து கல்யாணங்கள் சிம்பிளா நடந்துச்சு. நம்ம எந்த பகுதியில வாழ்ந்தோமோ அங்கதான் கல்யாணம் நடக்கும். நம்ம வீட்டுக்கு வர பால்காரர் கல்யாணத்துக்கு வருவாரு, மளிகை கடைக்காரர் வருவாரு, காய்கார அம்மாவை கூப்பிடுவோம்.
ம்.
ஆனா இன்னைக்கு தம்பி சொன்ன மாதிரி டெஸ்டினேஷன் வெட்டிங். கேரளா போனா கூட பரவாயில்லைங்க, பையன் பொண்ணு 2 பேரும் சமயபுரம், கல்யாணம் ஜப்பான்ல வைக்கிறாங்க. மொத்த பேரையும் இங்கேருந்து கூப்பிட்டு போறாங்க.
ம்.
என்ன இது? அன்னைக்கெல்லாம் வந்து இன்னைக்கு டெஸ்டினேஷன் வெட்டிங் ஃபேமஸா இருக்குங்க. அன்னைக்கு கல்யாணம் தான் டெஸ்டினேஷனாவே இருந்துச்சு.
ஓ.
பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் நடந்துச்சுன்னா அதுதான் சந்தோஷம்னு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எங்கேயோ போய் உட்கார்ந்து கல்யாணம் பண்ணாதான் கல்யாணம் சந்தோஷம்ன்றான். மொத்த கல்யாண செலவு எவ்வளவு ஆகுமோ அன்னைக்கு, இன்னைக்கு வீடியோகிராஃபருக்கு மட்டுமே ஆகுது. வீடியோகிராஃபர் எல்லாம் நின்றுட்டு போட்டோ எடுக்கிறாங்கன்னு நினைச்சிடாதீங்க, படுத்து கிடக்காங்க அங்கங்க.
ஓ.
இந்த கேபிள் ஒயர் போற மாதிரி 2-3 தம்பி படுத்துக்கிட்டு போட்டோ எடுக்குது. நமக்கு பயமா இருக்கு, எங்கேன்னு மிதிச்சு வச்சிருவோமோன்னு. கேட்டா ரீல்ஸுக்கு எடுக்கிறோம் சார், இன்ஸ்டாகிராம்ல போடணும்னு நினைக்கிறாங்க, அதுக்காக எடுக்கிறோன்றாங்க. ஐயாவோட திருமணத்துல எல்லாம் அவர் நினைச்சு பார்த்தாருன்னா தெரியும், போட்டோகிராஃபர் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. திருமணம் முடிஞ்சு ஒரு ஸ்டூடியோல போய் ஒரே ஒரு போட்டோ எடுத்திருப்பார்.
உள்ளபடி அப்படிதான் நடந்துச்சு.
இன்னைக்கு 1000 போட்டோ எடுக்கிறாங்க, எல்லாம் டிஜிட்டலு. யார் பார்க்கறது அத்தனை?
நாங்க பார்த்துக்கிடுவோம்ல.
கல்யாணம் ஆன மக்களே பார்க்கறது இல்லை.
ஆ.
அப்புறம் ஏன் எடுக்கிறீங்க? அதுல ப்ரீ வெட்டிங் ஷூட்டுன்னு ஒன்று இருக்கு. அந்த கொடுமையை பத்தி சொல்லணும். கட்டி பிடிக்கிறது, உருள்றது. நான் நாகரிகம் இல்லாம பேசுறேன்னு நினைச்சிடாதீங்க. நான் நடக்கிறத பேசுறேன். நான் கேட்குறேன், அத்தனையும் நீங்க போட்டோக்கு போட்டோகிராஃபர் முன்னாடியே செஞ்சீங்கன்னா தனியா போய் என்ன செய்வீங்க?
ம். ஆ ஆ.
ஆசை என்பது அந்தரங்கமானது, பவித்திரமானது. அதுக்குன்னு ஒரு ரகசியம் வேணாமா? எல்லாமே ஊருக்காகவே வாழ்ந்துறது தான் வாழ்க்கையா? ப்ரீ வெட்டிங் ஷூட்டா? இன்னும் சொல்ல போனாயா, அந்த காலத்துல வந்து தொல்காப்பியத்துல வந்து ஒரு இலக்கணம் சொல்லுவாங்க, ஏன் திருமணங்களை வகுத்தாங்க அப்படின்ட்டு. பொய்யும் களவும் அதிகமான பிறகு ஐயர் யாத்தனர் கரணம் என்பர் அப்படிம்பாங்க. அப்ப வந்து ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணோட வாழ்ந்துருவான், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்காம ஓடிடுவான். இந்த மாதிரி நடக்கும்போது அப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன எதிர்காலம் இருக்குன்றதெல்லாம் கூடி பேசி கல்யாணம்னு ஒன்று இருக்கணும்னு முறைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் திருமணம்னு ஒன்னே வந்தது. இன்னைக்கும் எப்படி வருது அப்படின்னா, மன பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றாங்களான்னு பார்த்தா பண பொருத்தம், அதாவது ப்ரொஃபைல் மேட்ச் ஆகுதான்னு பார்த்து கல்யாணம் பண்றாங்க.
ஓ.
மீண்டும் அந்த பொய்யும் வழுவும் திருமணத்துக்குள்ள வந்துடுச்சோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது.
ஓ, அப்படியா? ஆ.
எப்போ ஒரு நம்மளாம் எப்போ மேக்கப் அதிகமாக போடுவோம் அப்படின்னா, நம்ம முகத்துல பொலிவு குறையுதுன்னு நமக்கு தோணும் போது தான் மேக்கப் அதிகமாக போட்டு அதை மறைப்போம். திருமணங்களில் என்னைக்கு ஆடம்பரம் அதிகமாகிறதோ அன்றைக்கு அதுல மகிழ்ச்சி இல்லை. அந்த மகிழ்ச்சியே இருக்கிற மாதிரி காட்டுறதுக்கு தான் ஆடம்பரங்களை அதிகமாக்குறாங்க அப்படின்றது அர்த்தம். இன்றைய திருமணங்களில் என்ன இருக்கிறது என்பதை ஐயா எத்தனையோ திருமணங்களை பார்த்திருக்கார். அவர் கவனிச்சு ஒரு நல்ல தீர்ப்பா வழங்குவார். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஹாய் தம்பி சேஷாத்திரி, அன்னைக்கு இருந்த திருமணங்கள் எப்படி, இன்றைக்கு இருக்கிற திருமணம் எப்படி மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லாம, அன்னைக்கு தான் மகிழ்ச்சியே இருந்துச்சு, ரொம்ப உற்சாகமா இருந்தாங்க அன்னைக்கு, இன்னைக்கு அப்படியா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் அவருடைய சோகங்களையும் நினைச்சுக்கிட்டு சொல்றாரு.